ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜன். நம்மளுடைய இன்றைய வீடியோ பதிவில் ரொம்பவே அற்புதம் வாய்ந்த ஒரு நாலே நாலு வாக்கியம் மந்திரம், நாலு வார்த்தை மந்திரம். இந்த நாலு வார்த்தையை நம்ம சொன்னால் போதும், இந்த மந்திரத்தை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதை நினச்சி வருத்தப்படுறீங்களோ அதெல்லாம் காணாமல் போய் அற்புதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். சக்தி வாய்ந்த இந்த நாலு வார்த்தை மந்திரத்தை நாம் எப்போ சொல்லணும், எப்படி சொல்லணும் அப்படின்றதான் இந்த பதிவு. கண்டிப்பாக அற்புதமான இந்த விஷயத்தை வீடியோவை முழுசாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பயன் இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய லா ஆஃப் அட்ராக்ஷன் சம்பந்தமாக லா ஆஃப் அட்ராக்ஷனை பயன்படுத்தி உங்களுடைய மனக்குறைகளை நீங்களே சரி செய்யும் ஒரு முறையை வகுப்பாக நம்ம எடுக்கிறோம். அந்த வகுப்பில் கலந்துக்க விரும்புனீங்க அப்படின்னா மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர்களை தொடர்பு கொண்டுங்க. கண்டிப்பாக கலந்து நீங்களும் பயன்பெறுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த நாலு வரி மந்திரம் என்ன மாதிரியான ஒரு அற்புதத்தை நம்ம வாழ்க்கையில் செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம ஊர் மந்திரமே இல்லை, நம்ம இந்திய நாட்டோடது கிடையாது. இது வந்து ஹவாய் நாட்டோடது. ஆமாங்க, நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஹோ ஓப்போனா போனா அப்படின்னு சொல்லி. ஹோ ஓப்போனா போனா அப்படின்னு சொன்னால் ஹவாய் நாட்டோடைய ஒரு சிகிச்சை முறை. சிகிச்சை முறைனா மன சிகிச்சை முறை, உடல் சிகிச்சை முறையில். அந்த நாட்டில் பரம்பரை பரம்பரையாக ஆதி காலம் முதலாகவே குடும்பத்தில் ஒரு பிரச்சனைன்னா அந்த ஊரோட குருமார்கிட்ட போயிட்டு பஞ்சாயத்துக்கு போவாங்க. அப்போ அவங்க வந்து பிரச்சனைகள் என்னன்னு விசாரித்து அது மனதிலிருந்து தானே வருது, அதனால மனதை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க மனதுக்கு தீர்வு சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் இருக்கணும், அப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்லி. இது நடைமுறை காலமாக இருந்த விஷயங்கள். அதே போல உடல் பிரச்சனைகள், உடல்ல வியாதி வந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, அதற்கும் மனதில் தான் தீர்வு இருக்குதுன்னு கண்டுபிடிச்சவங்க. மனநிலையை மாற்றும் போது உடலிலே இருக்கிற பிரச்சனைகளையும் மாற்ற முடியும் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. இவங்க சொல்ற இந்த நாலு வார்த்தை மந்திரத்தை நீங்க பயன்படுத்தும் போது உங்களுக்கு எப்படியாப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் விலகி ஒரு புத்துணர்ச்சியான ஒரு புது வாழ்க்கையை தொடங்க முடியும் அப்படின்னு தான் இந்த மந்திரத்தோட ஒரு சாராம்சம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருபதாம் நூற்றாண்டுல இந்த முறை மாறிச்சு. இந்த முறை கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அந்த ஊரில் ஒரு பெண் டாக்டர் அவங்க வந்து இந்த முறையை வந்து வித்தியாசமாக தன்னுடைய சுயமாக தனிநபராக பயன்படுத்துறதுக்கு வழிவகுத்தாங்க.
பொதுவாக ஊரில் இருக்கிறவங்க பயன்படுத்திய விதத்தை கான் தாண்டி இந்த நாலு வார்த்தை மந்திரத்தை சுயமாக ஏன் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு முயற்சி பண்ணாங்க. அதில் நிறைய வெற்றி அடைய ஆரம்பித்தாங்க. அவங்களுடைய சீடராக அவர்கிட்ட ஒர்க் பண்ண இன்னொரு டாக்டர், அவர் தான் என்ன பண்ணார்னா இதை முதல் முதலாக பிரபலப்படுத்தியவர் மற்றவங்களுக்கெல்லாம். இப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஹவாயில் வந்து கைதிகளாக இருந்தாங்க. கைதிகளுக்கெல்லாம் உடல்நிலை சரியில்லை, அவங்க ஒரு மருத்துவமனையில் இருந்தாங்க. உடல்நிலை சரியில்லாத கைதிகள் ரொம்ப நாளாக மனப்பிரச்சனை, உடல் பிரச்சனையில ரொம்பவே தவிச்சாங்க. இதை பார்த்த இவர் என்ன பண்ணாருன்னா, நாம் வந்து இதற்கு ஒரு தீர்வு காணணும்னு சொல்லி அவங்களுடைய கோப்புகள் ஃபைல்ஸை எடுத்து அந்த ஃபைல்ஸில் அந்த கைதிகளோட டீட்டெயில்ஸ் இருக்கும். அவர்களுடைய கைதிகளுடைய டீட்டெயில்ஸை எடுத்து வச்சுக்கிட்டு அவர்கள் பேரை நினைத்து அவர்கள் அந்த ஃபைல்ஸை பார்த்துக்கிட்டே இந்த நாலு வார்த்தை மந்திரத்தை உச்சரிக்க ஆரம்பிச்சிட்டார். சில மாதங்களிலேயே அந்த கைதிகளுடைய மனநிலைகளில் மாற்றம் ஏற்பட்டு புத்துயிர் பெற்று உடல்நிலை குணமாகி அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியேறிட்டாங்க. இது உலகம் முழுசுக்கும் பரவி ஒரு எப்படி இந்த மாதிரி ஒரு ச இந்த விஷயம் நடந்தது அப்படின்னா ஆராய்ச்சிக்குள்ள ஆச்சு. இப்போ இந்த பிரபஞ்சத்தோடைய ரகசியம்தான் இது. இந்த பிரபஞ்சத்தில் அன்போட சொல்கிற வார்த்தைகள் அதிக சக்தி மிகுந்ததாக இருக்கு. இதன் விளைவு தான் இந்த நாலு வார்த்தை மந்திரத்தை பயன்படுத்தி இவர்கள் குணமா ஆனாங்கன்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் உலகம் முழுசுக்கும் இந்த ஹோப் போனா போனா இந்த ஒரு மந்திர வார்த்தைகள் பிரபலம் அடைஞ்சது. எங்கு பார்த்தாலும் அதை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அதனுடைய பலனை அனுபவிக்க ஆரம்பிச்சாங்க. இது வந்து நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மையா இருக்கு. இப்ப நாம இதே விஷயத்தை நம்மளுடைய தேவைகளுக்கு, நமக்கு என்னென்னலாம் பிரச்சனை இருக்கு, நம்மளுடைய பிரச்சனைகள், நம்மளுடைய தேவைகள், நம்மளுடைய விருப்பங்கள் இப்படி எதுவுமே வந்து நிறைவேறாமல் மன கஷ்டத்தோடு நம்ம இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நாம் இந்த வார்த்தையை சொல்லி நமக்கு நாமளே ஹீல் செய்து கொள்ளும் போது, நமக்கு நாமளே இதை மருந்தாக பயன்படுத்தி கொள்ளும் போது நிச்சயமாக இதிலிருந்து நம்ம வெளியேறி புத்துணர்ச்சி பெற்று நம்மளுடைய இலக்குகளை அடைய முடியும் அப்படின்றது தான் முக்கியமான கருத்து. ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி நான் இதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். நிறைய விஷயங்கள் இருக்குல்ல, நம்ம தேடும் போது நிறைய கண்டென்ட் இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த ஹோப்போனா போனா என்ன பண்ணுது, இதோட பற்றியான விஷயங்கள் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கொஞ்சம் ஊடுருவி அதை வந்து முயற்சி பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி பார்த்து அதில் வெற்றி அடைந்ததன் காரணமாக தான் இந்த பதிவை நான் செய்கிறேன். இப்போ இந்த நான்கு வார்த்தைகள் ரொம்ப சுலபமான அந்த மந்திர வார்த்தைகள், இந்த இந்த பிரபஞ்சத்துக்கே உரிய அற்புதமான நான்கு மந்திர வார்த்தைகள், அது ரொம்பவே சூப்பராக சொல்லியிருக்காங்க. இந்த வார்த்தைகளை சாதாரணமாக இதுக்கு வந்து மதங்களை கடந்து இறை நம்பிக்கையும் கடந்து, நீங்கள் வந்து கடவுள் நம்பிக்கையாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
நீங்கள் நாத்திகரோ ஆத்திகரோ எந்த மதமோ அந்த பிரச்சனையே கிடையாது இதுக்கு. இந்த மந்திரத்துக்கு மதங்களை கடந்த மந்திரம் வார்த்தை இது. இந்த வார்த்தையை தினமும் காலையில் நீங்கள் எழுந்திருக்கும் போது ஒரு பத்து நிமிஷம், அதே போல் தூங்குவதற்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் இதை சொல்லிட்டு உங்களுடைய அடுத்த வேலைகளை பார்க்க போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிகழும். நீங்கள் நினச்சே பார்க்க முடியாது, இப்படியெல்லாம் நடந்திருக்கு, ஆச்சரியமாக இருக்குன்னு நினைப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுகிற அளவுக்கு அதிசயங்கள் நிகழும். என்னோட வாழ்க்கையிலும் சில அதிசயங்கள் நடந்தது. எதிர்பார்க்கவே முடியாத சில விஷயங்கள் எனக்கு வந்து கை கூடிச்சு. இதன் காரணமாக தான் இதன் மேலே அதிக நம்பிக்கை வந்து இந்த பதிவையை நான் செய்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தா, இதை செய்யும் போது ஒரு சிறிய மூச்சு பயிற்சி ஒன்று செய்யணும். அப்போ தான் வந்து இது வந்து சிறப்பானதாக உங்களுக்கு ரிசல்ட்டை தரும். மெயினாக நம்பிக்கை வச்சு மூச்சு பயிற்சி செஞ்சு இதை செய்யும் போது சிறப்பான ஒரு ரிசல்ட்டை தரும். இப்போ நீங்கள் எப்போ செய்யணும்னாலும் காலை நேரத்தில் எழுந்து உக்காந்து உங்கள் படுக்கையிலே செய்யலாம். எழுந்து உட்கார்ந்து முதுகுத்தண்டை வந்து நேராக நிமிர்த்தி வச்சு நன்றாக மூச்சை உள்ளிழுத்து லேசாக முள்ள உள்ள இழுத்து உள்ள நிறுத்தி இந்த நாலு வார்த்தையை சொல்ல போகிற இந்த நாலு வார்த்தை சொல்லி அப்படியே மூச்சை பொறுமையாக ரிலீஸ் பண்ணுங்க. இப்படி ஒவ்வொரு முறையும் நீங்கள் மூச்சை உள்ளிழுத்து இந்த நாலு வார்த்தையும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் மூச்சை வெளியில் எடுங்க. இப்படி ஒரு பத்து நிமிடம் காலை தூங்கி எழுந்த உடனே, அதே போல் இரவு தூங்குவதற்கு முன்னாடி இப்படியே மூச்சை லேசாக உள்ளே இழுத்து அப்படியே இந்த வார்த்தையை சொல்லிட்டு நாலு வார்த்தைகளை சொல்லிட்டு திருப்பி மூச்சை விடுங்க. இது போல் பத்து நிமிடங்கள் செய்யுங்க. அற்புதமான ஒரு பலனை நீங்கள் பார்க்க முடியும். பல மடங்கு சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். நீங்கள் இதற்காக சிறப்ப சிரமப்பட்டு தேவதைகள் மந்திரம் அப்படி பல மந்திரங்களை சொல்லணும்னு அவசியமே கிடையாது. இறை மந்திரங்கள்லாம் எதுவுமே சொல்ல வேணாம். இந்த மந்திரத்தை சொன்னால் போதும். அந்த மந்திரம் என்னன்னு இப்போ சொல்கிறேன். ஐ ஆம் சாரி, மன்னித்து விடு. ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ, தயவு செய்து என்னை மன்னி. Thank you, நன்றி. I love you, நான் உன்னை நேசிக்கிறேன். ஐ ஆம் சாரி, மன்னித்து விடு. ஃபர்கிவ் மீ, தயவு செய்து என்னை மன்னி. Thank you, நன்றி. I love you, நான் உன்னை நேசிக்கிறேன். அவ்வளோதாங்க. இந்த நாலே நாள் நாலே நாலு மந்திர வார்த்தைகள், அதிசக்தி வாய்ந்த இந்த வார்த்தைகளை பத்து நிமிடங்கள் மூச்சை உள்ளிழுத்து ஒரு மூச்சு பயிற்சியோடு சேர்ந்து இதை நீங்கள் சொல்லும்போது அற்புதமான ஆற்றலை இது வந்து செயல்படுத்தும். உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றத்தை நீங்கள் காண முடியும். அப்படி என்பது தான் நிதர்சனமான உண்மை. இதை அனுபவித்தவர்கள் பலருக்கும் தெரியும் இதோடைய மகத்துவம் என்னன்னு. நானும் அனுபவிச்சிருக்கேன். அதன் விளைவு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக பலரும் எளிமையான இந்த முறையை முயற்சி பண்ணி உங்கள் வாழ்க்கையிலும் பல வெற்றிகளையும் பல சரித்திரங்களையும் பெறுவதற்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் மனநிலையிலும் மாற்றத்தை இது ஏற்படுத்தும். நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடியே நடப்பதற்கு இது ஒரு உறுதுணை செய்யும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவர்களும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.